Hi friends, welcome back to our channel Dhanya's world. இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். எண்ணெய், பட்டை, கடுகுலாம் போட்டாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு, தக்காளி, சின்ன வெங்காயம், பட்டை இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். சர்ப்ரைஸ் ஆனீங்களா? இது வந்து எங்கள் மாமாவுக்கு சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸ் ஆனீங்களா இல்லையா? சர்ப்ரைஸ் ஆனீங்களா இல்லையா? ஸ்பான்சர் வந்து தமிழ் தான். சத்தியமாக தமிழ் தான் வாங்கி கொடுத்தான்.
இது எப்படா வாங்குனீங்க?
அந்த வண்டி எடுக்கிறப்ப அவனுக்கு பூஜை நடத்துனீங்களா அப்போ
நீ எப்போ எப்படி போன?
அவன் அந்த சந்தில் போய் வாங்கிட்டு வந்தான். இந்த நல்லா இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வணங்கணும். இப்போ இதிலே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா. இப்போ வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வணங்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். பாருங்க, அப்போ நல்லா ஓரளவுக்கு வெந்துச்சு. அது நல்லா அந்த பச்சை வாசனை போகணும். நல்லா இது வணங்கணும். ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம் தக்காளிலாம் இதுலேயே அரைச்சி போட்டுக்கிறதுனால அதனால நல்லா கொஞ்சம் வணங்கினா தான் நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டே. ஸோ பாருங்க, நல்லா கொதிக்குது. இப்போ பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. லைட்டாக சைடில் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். இது வந்து நாங்கள் 100 ரூபாய்க்கு வாங்கினோம் அந்த சிக்கன். எவ்வளோ தந்தாங்க 100 ரூபாய்க்கு?
400 கிராம்.
400 கிராம். உங்கள் ஊரில் என்ன ரேட்டு நிலவரம்னு சொல்லுங்கள். இப்போ இது நல்லா ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த ஜஸ்ட் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே வணங்கட்டும். அப்புறம் நம்ம வந்து ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பேர் என்ன வைக்கலாம்னா surprise chicken gravy. மச்சான் சர்ப்ரைஸ் சிக்கன் கிரேவி தமிழ்லே அதுதான். இப்போ நம்ம இதில் ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், கறி மசால் தூள். உப்பு வந்து ஆல்ரெடி போட்டிருக்கு. ஸோ நம்ம அப்புறமா செக் பண்ணிட்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா சிக்கனை மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். இப்பயே வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா சிக்கன் கிரேவி இட்லி கூட வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இட்லி அந்த சைடு ஆல்ரெடி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ வந்து இது கிரேவி தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த மிக்சி மசாலா அரைச்சோம்ல, அதில் இருக்கிற தண்ணியை அப்படியே அலசி ஊற்றிக்கலாம். அப்புறமா நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டே கொஞ்சம் நிறைய தண்ணியாக வச்சோம்னா தான் கிரேவிக்கு அது நல்லா சிக்கன் வெந்து அது சுண்டி வரும்போது நமக்கு தேவையான அளவு கிரேவி கிடைக்கும். நம்ம கிரேவி தானே செய்கிறோன்னு கொஞ்சமாக தண்ணி வச்சோம்னா அப்புறம் சுண்டுனதுக்கப்புறம் ஒன்றும் இருக்காது, ரொம்ப ட்ரை ஆயிரும். ஸோ கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம், அப்புறம் அது சரியாக போயிடும். உப்புலாம் செக் பண்ணிக்கலாம். ஓகே பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து நல்லா கிரேவி வந்துருச்சு. நாங்கள் ரொம்ப கிரேவி அவ்வளோ, ஒரு செமி கிரேவி. இப்போ இதில் வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நல்லா தாராளமாக போட்டுக்கலாம், கொஞ்சம் அதிகமாக. அவருக்கு வந்து கொத்தமல்லி தழை ஃப்ளேவர் பிடிக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் நிறையவே போட்டாச்சு. நம்ம இன்னும் கூட கொஞ்சம் கிரேவி விட்டுருக்கலாம். ஸோ இட்லிக்குங்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக வச்சுருக்கோம். இன்னும் கூட ட்ரை பண்ணால் இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் சாதத்துக்கூட எதுனா ரசம் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரினா, இது வந்து இட்லிக்குங்கிறதுனால நான் கொஞ்சம் செமி கிரேவியாக எடுத்திருக்கேன். சூப்பரான கம கமன்னு மச்சான் surprise chicken gravy ready. Okay, நம்ம சிக்கன் கிரேவி ரெடி. அதுக்கு வந்து இட்லி, நல்லா சாஃப்டான இட்லி. இப்போ இதில் நம்ம சிக்கன் கிரேவியை தாராளமாக ஊற்றிக்கலாம். இப்போ நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
நல்லா இருந்துச்சு.
எப்படி இருக்கு?
கறி கூட கறி கூட நல்லா இருந்துச்சு.
சிக்கன் எப்படி இருக்குது, சர்ப்ரைஸ் எப்படி இருக்குது? ரெண்டும் மச்சான் செய்த சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸும் சூப்பர், சிக்கன் சூப்பர்.
இவர் தான் அந்த சர்ப்ரைஸ். அடுத்த இவருக்கும் சாப்பாடு போடணும். ஓகே, நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. பார்க்கவே செம்மையாக இருக்குது. நானும் போய் சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம்.